வணக்கங்க. இன்னைக்கு ஜெயரேகா சேனலில் நம்ம எங்கே வந்திருக்கோம்னா மேடவாக்கத்தில் வெள்ளக்கல்ன்ற பகுதியில் இருக்க ஐயப்பன் கோவிலுக்கு தாங்க வந்திருக்கோம். இந்த கோவில் மேடவாக்கம் மெயின் ரோட்லேயே இருக்குங்க. இதோட அட்ரஸை நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க. மெயின் ரோட்லேயே இருக்கிறதால இதை கண்டுபிடிக்கிறது அவ்வளோ கஷ்டமாக இருக்காது. ஸோ இதுதான் இந்த ஐயப்பன் கோயில், வெள்ளக்கல் மேடவாக்கத்தில் இருக்க ஐயப்பன் கோவில். ஃபஸ்ட்டு வந்த உடனே பிள்ளையார் தான் நம்மளை வரவேற்கிறாரு. கோவில் காலையில் 5:30 மணிலேருந்து 10:30 மணி வரைக்குமும், ஈவினிங் 5:30 மணிலேருந்து 8:30 மணி வரைக்குமும் இந்த கோவில் திறந்துருக்கோங்க. ரொம்ப விசாலமான ஒரு பெரிய கோவிலாக தாங்க இருக்குது. நிறைய இடம் இருக்குது. கோவில் ரொம்பவே அழகாக இருக்குங்க. சபரிமலையில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி கேரளாவில் எப்படி கட்டியிருக்காங்களோ அதே மாதிரி தான் இந்த கோவிலை கட்டியிருக்காங்கங்க. நம்ம சென்னையில் பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் ஐயப்ப சுவாமிக்கு கேரளாவில் மட்டும்தாங்க கோவில் இருந்துச்சு. தமிழ்நாட்டில் குறிப்பிட்டு சொல்கிற மாதிரி 1-2 கோவில் கூட கிடையாதுங்க. ஆனால் வந்து 1940லேருந்தே ஐயப்ப சுவாமிக்கு வந்து நம்ம தமிழ்நாட்டில் இருந்து நிறைய பக்தர்கள் மாலை போட்டுகிட்டே போயிட்டு இருந்தாங்க. ஆனால் வந்து ஐயப்ப கோவில்னு சொல்லிட்டு ஒன்றுமே இல்லை. ஸோ நிறைய பேர் ஐயப்ப பக்தர்கள் அதிகமாக அதிகமாக நம்ம ஊர்லேயே கோவில் கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம கட்டின ஐயப்ப கோவில்னு பார்த்தீங்கன்னா மகாலிங்கபுரம் ஐயப்பன் கோவில் தான். அதுதான் முத முதல்ல நம்ம தமிழ்நாட்டில் கட்டிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நிறைய கோவில் வந்துச்சுங்க. அண்ணா நகரில் வந்துடுச்சு, அப்புறம் ஆரியபுரம் சொல்லிட்டு நிறைய இடத்துல வந்துடுச்சு. அது மாதிரி ஐயப்ப பக்தர்கள் நிறைய பேர் ஆனதால் நிறைய கோவில் வந்துச்சு. அந்த மாதிரி தான் இந்த வெள்ளக்கல் பகுதி மேடவாக்கத்துலேயும் ஐயப்ப பக்தர்கள் அதிகமாக இருந்ததால் இங்கேயும் ஒரு கோவில் கட்டணும் அப்படின்னு சொல்லி முடிவெடுத்து ப்ராசஸ் பண்ணி இந்த கோவில் வந்து ரொம்ப சிறப்பாக கட்டி முடிக்கப்பட்டிருக்குங்க. இதோட கும்பாபிஷேகம் கூட ரொம்பவே ரொம்ப பிரம்மாண்டமாக செஞ்சுருந்தாங்க. இங்கே சின்ன கருப்பசாமி, கருப்பாயி, பெரிய கருப்பசாமி அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு சுவாமி இங்கே இருக்காருங்க. இந்த சைடு ஒன்று, அந்த சைடு ஒன்று இருக்காங்க. இந்த சைடு வந்து சின்ன கருப்பசாமியும் கருப்பாயும் இருக்காங்க. அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பெரிய கருப்பசாமி இருக்காரு. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா லேடிஸ்லாம் மோஸ்ட்லி ஐயப்ப கோயில் பார்த்துருக்க மாட்டாங்க. நானும் ஒரே ஒரு வாட்டி தாங்க ஐயப்ப கோயில் போயிருக்கேன். ஆக்சுவலாக அது என்ன கோவில் கூட ஞாபகம் இல்லை. ரொம்ப சின்ன வயசில் போனதால் எனக்கு அந்த கோவில் என்ன ஞாபகம் இல்லை. ஒரே ஒரு முறை தான் போயிருக்கேன். பட்டு எல்லா கோவிலும் போயிருந்தா கூட ஐயப்ப கோயில் போகணும் அப்படின்ற ஒரு ஃபஸ்ட்டு எனக்கு ஒரு ஆசை இருந்துச்சு. ஸோ முதல்ல நான் இந்த கோவிலுக்கு வந்துட்டு அடுத்து வந்து மகாலிங்கபுரம், ஆரியபுரம் எல்லா இடத்துக்கும் போகணும்னு நினைக்கிறேன். ஸோ அடுத்தடுத்து நான் அந்த கோவிலையும் போய் நான் உங்களுக்கு வீடியோ போடுறேன் எப்படி இருக்குன்ட்டு. ஸோ நிறைய பேருக்கு ஐயப்ப கோவில், ஏன்னா சில கோவில்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம ஈஸியாக பார்த்துடலாம். ஐயப்ப கோவில்னால் நிறைய நிறைய இடத்துல ஐயப்ப பூஜை போடணுன்னா பார்த்தீங்கன்னா ஒரு பிள்ளையார் கோயிலோ இல்லை அம்மன் கோயிலையோ அதுலேயே ஒரு ஐயப்பனை வச்சு ஃபோட்டோ வச்சுட்டு பூஜை போட்டுருவாங்க. ஸோ நம்ம அங்கேயே ஐயப்ப பூஜைலாம் பண்ணிடுவாங்க. இப்படி ஐயப்ப கோயில் வந்து இந்த ஏரியாவில் இருக்கிறது ரொம்பவே நல்லா இருக்குங்க.
ஏன்னா நிறைய என்ன சொல்கிறது, இந்த சுற்று வட்டாரத்தில் ஐயப்ப கோவிலே இல்லை. இந்த இடத்துக்கு மேடவாக்கத்தில் இந்த ஐயப்பன் கோவில் வந்தது ரொம்பவே நல்ல ஒரு விஷயங்க. ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. இந்த இது பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்குங்க. ரொம்ப அமைதியான ஒரு இடங்க, சூப்பரான பிளேஸுங்க இது. ரொம்ப சைலண்ட்டான ஒரு பிளேஸு, ரொம்ப நல்லா இருக்குது. இங்கே மணி மண்டபம் அப்படி இருக்குங்க. மணி தொங்க விட்டு ரெண்டு சைடு இருக்குது. அப்புறம் ஒரு கொடிமரம் இருக்குது. அதுக்கப்புறம் சுவாமி. ஏன்னா ஐயப்ப கோயில் எப்படி இருக்குன்ற ஒரு ஐடியா இல்லை எனக்கெல்லாம். ஸோ எனக்கு வந்து இது ரெண்டாவது முறையாக வரேன். ஐ மீன் ஃபஸ்ட்டு நான் சின்ன வயசில் போனது ஒரு ஐயப்ப கோயில். அது எந்த ஐயப்பன் கோவில் கூட ஞாபகம் இல்லை. பட் இது வந்து எனக்கு ரொம்பவே நல்லா இருந்தது. ஐயப்ப கோவில்னால் இப்படி தான் இருக்கும் அப்படின்றதே ஒரு இது வந்துச்சு. ஸோ நிறைய லேடிஸ் வந்து பார்க்கணுன்னு ஆசைப்பட்டாங்கன்னா தாராளமாக இந்த கோவில் வந்து பார்க்கலாம். ரொம்ப ஒரு அமைதியான சூழலில் ஐயப்பன் ரொம்ப அற்புதமாக இருக்காருங்க. உள்ளே போய் பார்த்த உடனே ரொம்பவே நல்லா இருந்தார். மெய் சிலிர்த்து போயிட்டேன் ஐயப்பனை பார்த்துட்டு. ஏன்னா நான் ஐயப்பனை பார்த்துருக்கேன், பட்டு வேறு ஏதாவது ஒரு கோவிலில் தான் இருக்கும், சிவன் கோவிலில் இருக்கும், இல்லை ஏதாவது ஒரு கோவிலில் இருக்கும், அந்த மாதிரி பார்த்துருக்கேன். இது ஐயப்ப கோயிலில் வந்து ஐயப்பனை பார்க்கறது இன்னும் ஒரு சிறப்பான ஒரு விஷயமா இருக்குது. நல்லா அழகாக இருக்குங்க கோவில், ரொம்பவே க்ளீனாக இருக்குது. நான் போனப்போ மழைலாம் பெஞ்சிருந்தது, அதனால் கொஞ்சம் தண்ணியெல்லாம் அங்கங்கே இருந்தது. பட் மற்றபடி ரொம்பவே சுத்தமாக இருந்துச்சு கோவில். அந்த பாட்டெல்லாம் போடவே இன்னுமே சூப்பராக இருந்துச்சு. அந்த ஐயப்ப கோஷம் பாட்டு ஓடிக்கிட்டே இருந்தது. அது கேட்கும்போது ரொம்பவே நல்லா இருந்ததுங்க. அந்த ஐயப்ப மேலே சத்தம், அதை என்ன சொல்லுவாங்க, செண்டை மேளம்லாம் இது பண்ணும்பொழுது அந்த ஐயப்ப கோவிலுக்கான ஒரு இதுவே வந்துடுச்சு. செண்டை மேளம்லாம் கேட்கும்பொழுது ரொம்பவே சிறப்பாக இருந்துச்சுங்க. இந்த கோவில் எப்படி கட்டியிருக்காங்கன்னா கருங்கல் அண்டு கிரானைட்டை வச்சு தான் கட்டியிருக்காங்க. ரொம்பவே நல்லா இருக்குங்க கோவில். மஞ்ச மாதா இருக்காங்க, கன்னிமூல கணபதி இருக்காங்க, நாகராஜா, இதெல்லாமே இந்த கோவிலில் இருக்குங்க. பார்க்குறதுக்கே இங்கேருந்து பார்த்தீங்கன்னா அந்த ஏரிலாம் தெரியுது. அந்த சைடு ஃபுல்லாக ஏரி தான். பட் நைட்டு வரும்போது ரொம்ப இருட்டாக இருக்கும். ஸோ நீங்கள் வரும்போது 5:30க்கு இங்கே கோவில் ஈவினிங் ஓப்பன் பண்ணுறாங்க. ஸோ 5:30னா 6 o'clock 7 o'clockல வந்துடணும். ஏன்னா இந்த பக்கம்லாம் ரொம்ப இருட்டாக இருக்குது. ஐ மீன் ரொம்ப இதுவாக இருக்கும், சைலண்ட்டாக இருக்கும். ஸோ லேடிஸ்லாம் வரும்போது கொஞ்சம் சீக்கிரமாகவே வந்து போயிடுங்க. கோவில் ரொம்ப அற்புதமாக இருக்குங்க. அந்த ஒவ்வொரு சன்னதியுமே பார்க்குறதுக்கு பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல் இருந்துச்சு. அந்தளவுக்கு ரொம்பவே நல்லா இருந்தது. ஸோ நீங்களும் கண்டிப்பாக இந்த கோவிலை வந்து விசிட் பண்ணாமல் இருந்தால் கண்டிப்பாக வந்து விசிட் பண்ணுங்கள். நம்ம ஊரில் ஒரு ஐயப்பன் கோவில் திறந்துருக்காங்க அப்படின்னும் பொழுது நிச்சயமாக நம்ம வந்து பார்க்கணும். நானே ரொம்ப லேட்டு, 2 வருடங்கள் பிறகு தான் நானே வந்து பார்க்குறேன். பட்டு பார்க்கணும் பார்க்கணும்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன். இன்றைக்கி தான் வந்து ஐயப்பனோட தரிசனம் ரொம்ப அற்புதமான ஒரு தரிசனம் கிடைச்சிது. ஸோ நீங்களும் நீங்கள் மேடவாக்கம் சைடு எந்த பக்கம் இருந்தாலும் இந்த கோவிலை வந்து ஒரு முறையாவது வந்து விசிட் பண்ணுங்கள். ரொம்பவே அற்புதமாக இருக்குது.
அதே போல் சில பேர்லாம் வந்து ஐயப்ப கோயில் சபரிமலைக்கு போய் என்னால் இருமுடி கட்டி மாலை கட்டி மாலை போட்டுட்டு போக முடியாதவங்க கூட இங்கே இருமுடி கட்டிட்டு 48 நாள் விரதம் இருந்து இங்கேயும் நம்ம வந்து இந்த கோவிலில் போயிட்டு நம்ம சபரிமலை மாதிரி இங்கே தரிசனம் பண்ணலான்னு சொல்கிறாங்க. ஸோ அதுக்கான படிக்கட்டை வந்து ஸ்ட்ரெயிட்டாக வச்சுருக்காங்க. அதாவது நம்மலாம் வந்து இந்த சைடு ரெண்டு சைடும் படி இருக்குது, நம்ம அந்த பக்கமும் போகலாம். மாலை போட்டிருக்கவங்க இந்த நடு வழியாக அந்த படிக்கட்டு வழியாக சென்டரில் இருக்க ஸ்டெப்ஸ் வழியாக நம்ம போகலான்னு சொல்லியிருக்காங்க. ஸோ யாராவது மாலை போடணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த கோவிலை வந்து மாலை போட்டு வழிபடலாங்க. கார்த்திகை மாதம் இந்த கோவில் ரொம்பவே விசேஷமாக இருக்கும், இன்னுமே ரொம்ப விசேஷமாக இருக்கும்னு சொல்கிறாங்க. ஓகேங்க, இந்த கோவிலை நான் நல்லாவே சுற்றி காட்டிட்டேன். ரொம்பவே அற்புதமாக இருக்குது. உங்களால் முடிஞ்சால் கண்டிப்பாக இந்த கோவிலுக்கு வந்து ஒரு முறை விசிட் பண்ணுங்கள். ஓகேங்க, இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கோம் நம்புகிறேன். இன்னொரு வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். பாய்.